வணக்கம், வாழ்க வளமுடன். தமிழ் இப்போ நியூஸில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற ஒரு செய்தி, தமிழ் தமிழில் படிப்போம், தமிழ் மட்டும்தான் படிப்போம் அப்படின்னு நிறையா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசுகிறவங்க பல பேருக்கு ழா சொல்ல தெரியாது, தமிழ் மொழியின் சிறப்புகள் தெரியாது, தமிழ் மொழியின் தொன்மை தெரியாது, தமிழ் மொழியின் அழகு தெரியாது. ஸோ அந்த செய்திகளுக்கெல்லாம் நம்ம போவேணாம். சமீபத்தில் நீர்நிலைகள் சில இடங்களுக்கு நான் போகும்போது பார்த்த இடங்கள்லாம் அதுக்கு தமிழன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நீர்நிலைக்கும் தனித்தனி பெயர் வச்சிருந்திருக்கிறதும் அது நாற்பத்தேழு வகையாக நீர்நிலைகளை பிரித்து வைத்திருந்த செய்தி ஒன்று படித்தேன். ரொம்ப இம்ப்ரெசிவ். தமிழில் பேச ஆரம்பித்து என்னடா இம்ப்ரெசிவ்னா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கும் புரியணும் இல்லையா? ரொம்ப மனசில் பச்சின்னு ஓட்டிக்கிச்சின்னு சொன்னால் என்னன்னு கேட்பாங்க. சரி, அந்த தமிழ் வார்த்தைகளும் அதற்கான அர்த்தத்தையும் பார்க்கலாம். அகழி, இதை இங்கிலீஷில் மோட்னு சொல்கிறாங்க. கோட்டையின் புறத்தே அகழ்த்தமைக்கப்பட்ட நீர் அரண், பாதுகாப்புக்காக கோட்டையை சுற்றி அமைக்கப்பட்ட நீர் அரண். அதில் முதல்லலாம் வளர்ப்பாங்கன்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். கொஞ்சம் பாகுபலியெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுக்கடுத்து அருவி, வாட்டர்ஃபால், மலைமுகட்டில் தேங்கிய நீர் குத்திட்டு விழுவது. மூன்று ஆழி கிணறு, வெல்லின் சீஷோர், கடலுக்கு அருகே தோண்டி கட்டிய கிணறு. அந்த காலத்தில் மெரினா பீச்சில் அந்த மாதிரி தோண்டி அதிலேருந்து தண்ணி எடுத்து விற்பாங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாலு ஆறு, ரிவர், பெருகி ஓடும் நதி. அஞ்சு இளஞ்சி, reservoir for drinking and other purpose, இளஞ்சி, பல வகைக்கு பயன்படும் நீர்த்தேக்கம். ஆறு உரை கிணறு, ரிங் வால், மணற்பாங்கான இடத்தில் தோண்டிய சுடுமண் வளையமிட்ட கிணறு. ஏழு ஊருணி, ட்ரிங்கிங் வாட்டர் டேங்க், மக்கள் பருகும் நீர்நிலை. எட்டு ஊற்று, ஸ்ப்ரிங், பூமிக்கடியிலிருந்து நீர் ஊறுவது. ஒம்பது ஏரி, இரிகேஷன் டேங்க், வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். பத்து ஓடை, புரூக். ஓ ஓடைன்னா புரூக், அடியிலிருந்து ஊற்றெடுக்கும் நீர், எப்பொழுதும் வாய்க்கால் வழி ஓடும் நீர். பதினொன்று கட்டும் கட்டும் கிணக்கிணறு, பில்டின் வெல், சரளை நிலத்தில் வெட்டி கல் செங்கல் இவைகளால் சுவர் கட்டிய கிணறு.
பன்னெண்டு கடல், சி சமுத்திரம். பதிமூணு கம்மாய், இரிகேஷன் டேங்க், பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கும் பெயர். பதினாலு கலிங்கு, ஸ்லூயிஸ் வித் மெனி வென்ச்சர்ஸ், ஏரி முதலிய பாசன நீர்த்தேக்கம் உடைப்பெடுக்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக கற்களால் உறுதியாக்கப்பட்ட பல பலகைகளால் அடைத்து திறக்கக்கூடியதாய் உள்ள நீர் செல்லும் அமைப்பு. பதினஞ்சு கால், கேனல், நீரோடும் வழி. பதினாறு கால்வாய், சப்ளை சேனல் டு டேங்க், ஏரி, குளம், ஊருணி இவற்றிற்கு நீர் ஊட்டும் வழி. பதினேழு குட்டம், லார்ஜ் பாண்ட், பெரும் குட்டை. பதினெட்டு குட்டை, ஸ்மால் பாண்ட், சிறிய குட்டம், மாடு முதலியன குளிப்பாட்டும் நீர்நிலை. பத்தொம்போது குண்டம், ஸ்மால் பூல், சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலை. இருபது குண்டு, பூல், குளிப்பதற்கேற்ற ஒரு சிறு குளம். இருபத்தொன்று குமிழி, ராக்கட் வெல், நிலத்தில் பாறையை குடைந்து அடி ஊற்றை மேலெழுப்பி வரச் செய்து குடை கிணறு. பனி இருபத்தி ரெண்டு குமிழி ஊற்று, ஆர்டிசியன் ஃபவுண்டைன், அடிநிலத்தில் நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. இருபத்தி மூணு குளம், பாத்திங் டேங்க், ஊர் அருகே உள்ள மக்கள் குளிக்க பயன்படுத்தும் நீர்நிலை. இருபத்தி நாலு கூவம், அப்நார்மல் வெல், ஒரு ஒழுங்கில் அமையாத கிணறு. இருபத்தி ஐந்து கூவல், ஹாலோ, ஆழமற்ற கிணறு போன்ற பள்ளம். இருபத்தாறு வாளி, ஸ்ரீ ஸ்ரீஜம், ஆற்று நீர் தன் ஊற்று நீரால் நிரம்பி மறுகால் வழி அதிக நீர் வெளிச்செல்லுமாறு அமைந்த அல்லது அமைக்கப்பட்ட நீர்நிலை. இருபத்தி ஏழு சிறை, ரிசர்வாயர், தேக்கப்பட்ட நீர்நிலை. இருபத்தொம்போது சுனை, மவுண்டைன் பூல், மலையிடத்து இயல்பாக அமைந்த நீர்நிலை. முப்பது சேங்கை, டேங்க் வித் டக் வீட், பாசிக்கொடி மண்டிய குளம். இருபத் முப்பத்தி ஒன்று தடம், பியூட்டிஃபுல்லி கன்ஸ்ட்ரக்டட் பாத்திங் டேங்க், அழகாய் நாற்புறமும் கட்டப்பட்ட குளம். முப்பத்தி ரெண்டு தளிக்குளம், டேங்க் சரௌண்டிங் எ டெம்பிள், கோயிலின் நாற்புறமும் சூழ்ந்தமைந்த அகழி போன்ற நீர்நிலை. இருபத்தி மூணு தாங்கல், இரிகேஷன் டேங்க், இப்பெயர் கொண்ட மண்டலத்தை ஒட்டிய பகுதியில் ஏரியை குறிக்கும். முப்பத்தி நாலு திருக்குளம், டெம்பிள் டேங்க், கோயிலின் அனைத்தே அமைந்த நீராடும் குளம். இது புட்கரணி எனவும் பெயர் பெறும். முப்பத்தைந்து தெப்பக்குளம், temple tank with inside pathway along parapet wall, ஆலோடியுடன் கூடிய தெப்பம் சுற்றி வரும் குளம். முப்பத்தாறு தொடுகிணறு, டிக்வெல், ஆற்றில் அவ்வப்போது மணலை தோண்டி நீர் கொள்ளும் இடம். முப்பத்தேழு நடைக்கேணி, Large well with steps on the side, இறங்கி செல்லும் படிக்கட்டு அமைந்த பெருங்கிணறு. நீராவி, Bigger tank at the centre of building hall, மைய மண்டபத்துடன் கூடிய பெருங்குளம் ஆவி என்றும் கூறப்படும். முப்பத்தொம்போது பிள்ளை கிணறு, Well in middle of a tank, குளம் ஏரியின் நடுவே அமைந்த கிணறு. நாற்பது பொங்கு கிணறு, வெல் வித் பப்ளிங் ஸ்ப்ரிங், ஊற்றுக்கால் கொப்பளித்து கொண்டே இருக்கும் கிணறு. நாற்பத்தி ஒன்று பொய்கை, லேக், தாமரை முதலியன மண்டி கிடக்கும் இயற்கையாய் அமைந்த நீண்டதொரு நீர்நிலை. நாற்பத்தி ரெண்டு மடு, Deep place in a river, ஆற்றிடையே அபாயகரமான பள்ளம். நாற்பத்தி மூணு மடை, Small sluice with single venturi, ஒரு கண்ணே உள்ள சிறு மதகு. நாற்பத்தி நாலு மதகு, ஸ்லூஸ் வித் மெனி வென்டர், பல கண்ணுள்ள ஏரி நீர் வெளிப்படும் பெரிய மடை அடைப்பும் திறப்பும் உள்ளது. நாற்பத்தைந்து மறுகால், சர்ப்ளஸ் வாட்டர் கேனல், அதிக நீர் கழிக்கப்படும் பெரிய வாய்க்கால். நாற்பத்தாறு வளையம், ரவுண்ட் டேங்க், வட்டமாய் அமைந்துள்ள குளம். நாற்பத்தி ஏழு வாய்க்கால், ஸ்மால் வாட்டர் கோர்ஸ், ஏரி முதலிய நீர்நிலைகள். இப்படி நாற்பத்தி ஏழு வகையாக நம்மளோட நீர்நிலைகளை பற்றி மட்டும் பகுத்து சொல்லியிருக்கிறது தான் தமிழின் சிறப்பு, தமிழரோட தொன்மை. சும்மா வாட்டர்னு சொல்லி ஒரு நாலு வார்த்தையில் முடிக்காமல் எவ்வளோ ஆழமாக யோசித்து ஒவ்வொன்றுக்கும் பேர் வச்சுருக்கிறாங்க பாருங்கள் தமிழர்கள். நம் முன்னோர்களின் அறிவு இன்னும் ஆராயப்பட வேண்டும், அகிலம் முழுதும் சொல்லப்பட வேண்டும். சும்மா ஒரு திருக்குறளை படிச்சுட்டு தமிழ் நல்ல மொழின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, எடுக்க எடுக்க இருக்குது. அதுதான் தமிழ். வாழ்க தமிழ்.